வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு படிப்பு உத்திகள், நினைவாற்றல் உத்திகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது ஒரு சுவையான ஒரு படிப்பு உத்தி, வலுவான ஒரு படிப்பு உத்தி, ஒரு கருவி. இந்த கருவியை நீங்கள் பயன்படுத்த கற்றுக்கொண்டால் படிப்பது சுலபம், அதிக மதிப்பெண்கள் எடுப்பது சுலபம். இதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த டெக்னிக் பற்றி நம்மோடு உரையாட இருக்க கூடியவர்கள் 4 மாணவர்கள். அவர்களை பற்றிய அறிமுகத்தோடு பார்க்கலாம். சொல்லுங்கம்மா.
சார், என்னோட பேர் ஆர் பிரீத்தி. நான் 12D. என்னோட குரூப் காமர்ஸ் குரூப். என்னோடது வந்து எய்ம் ஆடிட்டர் சைடில் போகிற மாதிரி இருக்குது சார்.
சார், என்னோட பேர் வந்து எஸ் அர்ணிப்ரியா. நான் வந்து 11A1 படிக்கிறேன். என்னோட எய்ம் வந்து ocean engineering and naval architect பண்ணணும், ஐஐடி பாம்பேயில் பண்ணணும்னு ஒரு எய்ம் இருக்குது சார்.
சூப்பர்.
என்னோட பேர் ஆர் சஞ்சய். நான் வந்து 12th standard maths computer science group பண்ணுறேன். நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் ஆகணும்னு aim.
Hello sir, I am Gopika from 10th standard. My goal is to become a teacher.
Good good good. சரி, நல்ல வித்தியாசமான ஆர்வம் கொண்ட மாணவர்கள். பொதுவாக படிப்பு என்பது எப்படி இருக்குது? இப்போ புது கிளாஸ் போகிறீங்க இல்லையா? இந்த சப்ஜெக்ட்ஸ் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இந்த 1 இயர் எப்படி இருக்கும்? எப்படி உங்களுடைய விஷனுக்கு ஏற்ற ப்ரிப்பரேஷன்ஸ் எப்படி இருக்கும்? அதில் என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது?
சார், ஃபஸ்ட்டு 10த்துன்னு சொன்னோடனே எல்லாரும் சொல்கிறது அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, கஷ்டம், உன்னால் பண்ண முடியுமான்னு உனக்கே தெரியாது, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்த வார்த்தை தான் நான் இது வரைக்கும் கேட்டுட்ருக்கேன். யாருமே பாசிட்டிவாக பேசலை எனக்கு தெரிஞ்சு. எங்கள் அம்மாவும் சொல்கிறது நீ படிக்கிற விதம் சரியில்லை, புக்கு பெருசு, நீ நிறைய படிக்கணும், டைம் இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான். இதே தான் கேட்டுட்ருக்கேன். யாருமே பாசிட்டிவாக பேசலை. ஒரு கான்ஃபிடென்ட் தர மாதிரி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க சார். நான் ஏற்கனவே எனக்கு கான்ஃபிடென்ட் இல்லை சுத்தமாக. நான் இப்போ எங்கேயாவது போகிறேன்னா பார்த்தேன்னா அவ்வளோதான், ஐயோ இவ்வளோ பேரா, நம்ம எங்கே பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம், அவ்வளோதான். எனக்கே கான்ஃபிடென்ட் இல்லை, நீங்களாம் வந்து நான் கமெண்ட் கேட்டேனா எதுக்கு வந்து இன்னும் என்னை டவுன் பண்ணுறீங்க அப்படின்னு தான் எனக்கு. நான் புக்கை பார்த்தோன்னே பயந்துட்டேன் ஃபர்ஸ்ட்டு 10th book. அதுக்கு மேலே ஃபிசிக்ஸ்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ எனக்கு இன்னும் டென்ஷன் அதிகமாச்சே தவிர நான் இன்னும் 10த்தை பற்றி எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டும் இல்லை. எப்படி பண்ண போகிறோம் எதுவுமே எனக்கு தெரியாது.
ஏற்கனவே பயம், இவங்க இருக்கிற காத்தையும் இறக்கி விட்டுறாங்க. என்ன
ஆமா, நான் கமெண்ட் கேட்கவே இல்லை, நீங்களா ஏன் வந்து சொல்றீங்கன்னு தான் இருக்கு எனக்கு.
உண்மையான ஒரு ஆதங்கத்தை சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள்
11th எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் 12த்தும் சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து ஹெவியாக தான் இருக்குது. கெமிஸ்ட்ரி வந்து மற்ற சப்ஜெக்ட் விட டஃப்பாக இருக்குது.
கம்ஃபர்டபுளாக இருக்கா?
டஃப்பாக இருக்குது.
டஃப்பாக இருக்கு. சரி.
சார், ஃபஸ்ட்டு வந்து 12th வந்தோடனே வந்து 12th வந்துட்டீங்க, படிங்க படிங்க, நீட் ஜேஇ வந்து ஃபோக்கஸ் பண்ணாத, நீட்டை ஜேஇயும் ஃபோக்கஸே பண்ணாத, நீ வந்து 12th state போர்டை படி, ஸ்டேட் போர்டு மார்க் தான் உனக்கு முக்கியம், ஜேஇ வந்து உனக்கு முக்கியம் இல்லை அப்படின்ட்டு வீட்லேயே டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க. அது வந்து எனக்கு கேட்கும் போது வந்து நான் என்னோடய ஜேஇ டீச்சர்ஸ்லாம் வந்து என்னை என்கரேஜ் பண்ணுறாங்க, உன்னால் பண்ண முடியும், உனக்கு பொட்டென்ஷியல் இருக்குது, உன்னால் வந்து அது கன்ஃபார்மாக உன்னால் பண்ண முடியும், நீ நினச்சா உன்னால் கிராக் பண்ண முடியும் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா உன்னால் முடியவே முடியாது, நீ வந்து ஸ்டேட் போர்டை கான்சென்ட்ரேட் பண்ணு, ஸ்டேட் போர்டில் நல்ல காலேஜ் போ அப்படின்ட்டு ரொம்ப பயமுறுத்துறாங்க சார்.
ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தால் போதும், ஏதாவது ஒரு காலேஜுக்கு போயிடலாம், நீட்டு ஜேஇலாம் வேணாம் அப்படின்றாங்க.
ம்.
சார், ஸ்கூல் டைமிங் வந்து 6:30 வரைக்கும் ஈவினிங் இருக்குது சார். ஸோ என்னால் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஈக்குவலாக டைமிங் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதுக்கு டிப் வேணும் சார்.
ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பொதுவாக மாணவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை முதல்ல சொன்ன மாணவி ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஏற்கனவே எனக்கு கான்ஃபிடன்ஸ் கம்மி, ஆனால் சுற்றி இருக்கிற எல்லாரும் அந்த கான்ஃபிடன்ஸை இன்னும் கீழே இறக்கி விட்றாங்களே ஒழிய ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸ் இல்லை. இது பொதுவாக நம்ம சமூகத்தோட ஒரு குறைபாடு தான். அதாவது நெகட்டிவாக பேசியே பழகிறாங்க சின்ன வயசுலேருந்தே. இதில் ஒரு மாற்றம் வரணும். பட் இதுதான் யதார்த்தம்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும், இதெல்லாம் டஃப் இயராக இருக்கும், சரியா? இதை வந்து காதில் ஏற்றிக்கூடாது. என்ன தான் அவங்க பேசினாலும் அது ஒரு பொருட்டாக எடுத்துக்காமல் உங்களுக்கு நீங்களே ஒரு கான்ஃபிடன்ஸ் சொல்லிக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, இப்போ முந்தைய வீடியோவில் நான் பேசியிருந்தேன், ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு மனிதரும் தனக்குத்தானே 50 முறை பேசிக்கிறாங்க குறைந்தபட்சம். இந்த 50 முறை பேசுகிற விஷயத்தை தான் செல்ஃப் டாக்னு சொல்லுவோம். இந்த டாக் பாசிட்டிவாக இருக்கும், சரியா? என்னால் முடியும், என்னால் 10th top mark எடுக்க முடியும், 12th top mark எடுக்க முடியும், என்னுடைய ட்ரீம் கேரியர் நான் அச்சீவ் பண்ணுவேன். இதை சொல்லிகிட்டே இருக்கணும் கான்ஷியஸாக. ஃபியூ டேஸ் கான்ஷியஸாக சொல்லுங்கள், அப்புறம் அன்கான்ஷியஸாகவே நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. என்ன, I am a champion, I am a success material, I will win, 100% ஜெயிப்பேன். இந்த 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 செல்ஃப் டாக் இருந்தாலே நிறைய ப்ளஸ் வந்துடும். இது ஃபஸ்ட் திங், சரியா? செல்ஃப் டாக், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், இதை உருவாக்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம் சொல்கிறேன். எவ்வளவு பின்தங்கிய குடும்பத்தில் பிறந்த குழந்தைகளும் தன்னம்பிக்கையோடு இருந்தால், ஒரு உயர்வான லட்சியம் கொண்டிருந்தால் 100% ஜெயிக்க முடியும். ஓப்ரா வின்ஃப்ரே கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை. அவங்க வந்து one of the top most television achievers, சரியா? அவங்களுடைய ஷோ வந்து உலகத்திலே அதிக ரேட்டிங் கிடைச்ச ஒரு ஷோ, ஓப்ரா வின்ஃப்ரே ஷோன்னே பேர். அந்த ஷோ எப்படின்னு சொன்னால் ஒரு தன்னம்பிக்கை நிகழ்ச்சி. அவங்க வந்து யாராவது ஒரு டாப் அச்சீவரோட, பல துறை சாதனையாளரோட உரையாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அல்ல ஒரு பெரிய மோட்டிவேஷன் ஆத்தரோடு பேசுவாங்க. இந்த பேச்சின் மூலம் லட்சக்கணக்கான அமெரிக்கர்களை சிந்திக்க வைக்க வேணும், அவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். ஸோ அவங்க வந்து பல சேலஞ்சஸ் தாண்டி வந்தவங்க. சின்ன வயசுலேயே ஒரு கருப்பின பெண்மணி சந்திக்கக்கூடிய அவ்வளவு கஷ்டங்களையும் தாண்டி வந்தவங்க. ஸோ மிகப்பெரிய, எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு விமன் பில்லியனர் நினைக்கிறேன், முதலாவது பில்லியனர் ஒரு பெண் சாதித்தது, அதுவும் ஒரு தொலைக்காட்சி தொகுப்பாளர் சாதித்தங்கிறது ஓப்ரா வின்ஃப்ரே. அவங்க வந்து தொகுத்து சொல்லும்போது அவங்கள்ட்ட கேட்குறாங்க, What is the secret of your success? உங்கள் வெற்றியின் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க, அப்படிலாம் எந்த மண்ணாங்கட்டியும் கிடையாது. என்ன வெற்றிக்கு எந்த ரகசியமும் கிடையாது. ஒரு உயர்வான குறிக்கோள் இருக்கணும், அதை நோக்கி உழைக்கிற ஒரு வெறி இருக்கணும். ரெண்டும் இருந்தால் யார் வேணாலும் ஜெயிக்கலாம். எவ்வளோ அழகாக சொல்லிட்டாங்க. சிம்பிளான விஷயம், இதுதான் உண்மை. சரியா? ஸோ எவ்வளவு பின்தங்கிய குடும்பத்து பிள்ளைங்களும் ஒரு உயர்வான இலக்கை வகுத்து கொண்டு அதை அடைய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை வளர்த்து கொண்டு அதற்காக தினம்தோறும் உழைத்தால் 100% வெற்றி பெற முடியும். இதுதான் ஓப்ரா வின்ஃப்ரேயோட மெசேஜ். மட்டும் இல்லை, நூற்றுக்கணக்கான சக்ஸஸ் ஸ்டோரிஸ் சொல்ல முடியும். நேரம் கருதி இப்போ நம்ம பார்க்கல, இந்த ஒரு விஷயத்தை கணக்கில் எடுத்துக்கோ. ஸோ இந்த தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள்வது முதல் ஆஸ்பெக்ட். நான் சொன்னேன் இல்லையா, சுற்றி இருக்கிறவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், உன்னால் முடியாது உன்னால் முடியாது, அது டெஃப் இயரோட பாருங்கள். சரியா? தவளை கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது தவளை கதைன்னா ஒரு 4 தவளைகள் வந்து ஒரு மலையேற்றத்தில் கலந்துக்குது. சரியா? 3 தவளைங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சொல்கிறாங்க, நீ இதெல்லாம் முட்டாள்தனம், மேலே போகாத, ஏறாத, செத்துருவ செத்துருவ, போகாத போகாதன்னு உடனே முதல் தவளை கொஞ்சம் தூரத்தில் கலந்துக்குச்சு, ரெண்டாவது தவளை அடுத்ததில் பேக் அடிச்சு, மூணாவது தவளையும் கொஞ்சம் தூரம் போனோடனே பேக் அடிச்சு, ஒரு தவளை மட்டும் மேலே போய் சேர்ந்துருச்சு இல்லையா? அந்த தவளைகிட்ட போய் கேட்குறாங்க, எப்படிப்பா நீ மட்டும் துணிச்சலாக மேலே வந்தேன்னு சொன்னான். அதுக்கு எதுவுமே பார்க்காம நிற்கிது. என்னன்னு பார்த்தா அதுக்கு காது கேட்கல. காது கேட்காத காரணத்தினால் சமுதாயத்தினுடைய இந்த ஏச்சு பேச்சு அவநம்பிக்கைகளை காது கொடுத்து கேட்காதனால அந்த தவளை ஜெயிச்சு. அந்த தவளை மனப்பான்மையோடு நீங்கள் இருங்க. சரியா? சுற்றி இருங்க, என்ன சொன்னாலும் கவலைப்பட வேணாம். எனக்கு ஒரு பெரிய எய்ம் இருக்குது, நான் எவ்வளவு பின்தங்கிய குடும்பத்திலிருந்து வந்தாலும் என்னால் ஜெயிக்க முடியுங்கிற தகவல் சார் சொல்லியிருக்காங்க. அதனால் I will win அப்படிங்கிற ஒரு வெறியோடு இருந்தீங்கன்னா 100% you will win. சரியா? அந்த தவளை மனப்பான்மைக்கு போயிருங்க. சரியா? ஒரு டஃப் ஃப்ராகுடைய மனப்பான்மைக்கு போயிடுங்க. பட் உங்களுக்கு நீங்களே செல்ஃப் டாக் கொடுத்துக்கோங்க. 50,000 முறை சொல்கிறோன்னா திரும்ப திரும்ப முதல்ல கான்ஷியஸாக சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் ஆட்டோமேட்டிக்காக நீங்களே சொல்ல ஆரம்பிச்சிருங்க, I will win, I am success material, I will become a big achiever, என்னுடைய துறையில் நான் தான் டாப் அச்சீவராக இருப்பேன், இப்படிங்கிற செல்ஃப் டாக் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். சரியா? இது ஃபஸ்ட் பார்ட். செகண்ட் பார்ட், தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டால் கூட உங்களுக்கு சில கருவிகள் வேணும். ஏன்னா ஒரு போர் வீரர் இருக்கிறான்னு வைங்க, எதிரால் ஒரு போர் வீரர் வராரு, அவர் கையில் வாளும் கேடயமும் இருக்குது, யாரும் குத்திர மாதிரி இது ஷீல்டு இருக்குது, இல்லை எல்லாம் கொண்டு ஒருத்தர் வராரு. ஆனால் இவர் வந்து நான் தைரியசாலி, என்கிட்ட எதுவும் இல்லாமல் போய் ஜெயிச்சிருவேன்னு சொன்னால் முட்டாள் தானே அவர், இல்லையா? அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய உங்கள்கிட்டையும் கருவிகள் வேணும். மாணவர் என்ற முறையில் படிப்பை சுலபமாக சாதுரியமாக படிப்பதற்குன்னு சில டெக்னிக்ஸ் இருக்குது. இந்த கருவிகளை தெரிஞ்சுக்கணும். இதில் ஒரு டெக்னிக் மட்டும் நான் இன்னைக்கு சொல்லித்தரேன், கவனமாக கேளுங்க, பின்பற்றுங்க. சரியா? இந்த டெக்னிக்குடைய பேர் PQRST technique. இந்த PQRST technique American psychologist உருவாக்கிய ஒரு டெக்னிக். இன்றைக்கி வந்து உலகத்தில் நிறைய டாப் அச்சீவர்ஸ் இந்த டெக்னிக் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் நிறைய சிவில் சர்வீஸ் TOPPERS, IAS, ஐபிஎஸ்லாம் கேட்டிங்கன்னா அவங்க என்ன டெக்னிக் வச்சு படித்தாங்கன்னு கேட்டிங்கன்னா PQRST technique பயன்படுத்துகிறேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீட் TOPPERS, ஜேஇ TOPPERS, கல்லூரி அளவில் மிகப்பெரிய சாதனையாளர்கள் எல்லாருமே இந்த PQRST technique பயன்படுத்துகிறாங்க. இந்த டெக்னிக் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, PQRST ஒரு அக்ரானிம்னு சொன்னேன், ஒரு short form of bigger words. P for review, Q for questioning, R for reading, S for self recital, T for test. ஞாபகப்படுத்தி சொல்லாமா? இன்னொரு வாட்டி சொல்கிறேன். P for review, Q for questioning, R for reading, S for self recital, T for test. சொல்லுங்க பார்க்கலாம். P for review, Q for
Review, question, reading,
R for S for T for சரி.
testing.
இது ஒன்று ஒன்றையும் பற்றி கொஞ்சம் விளக்கி சொல்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருக்கும்போது கேட்டுங்க. பி, ஒரு புத்தகத்தை எடுத்த உடனே, இப்படி ஒரு புத்தகம் இருக்குன்னு வைங்க. சிலர் என்ன பண்ணுறோம், எடுத்த உடனே சாப்டர் 1 எடுத்தாச்சு, அப்படியே படிக்க ஆரம்பிச்சிடறாங்க இல்லையா? வேறு எதுவுமே தெரிஞ்சுக்கிறது இல்லை, மறுபடியும் இப்படியே படிக்கிறது. இது வந்து தவறானது. நீங்கள் என்ன செய்யணும், ரிவ்யூ ஃபஸ்ட்டு புத்தகத்தை எடுத்த உடனே அட்டையை பாருங்கள். கம்ப்யூட்டர் சயின்ஸ், இதில் என்னெல்லாம் போட்டிருக்காங்க, school education லோகோ, அடுத்து some basic information, how to use the book, ரொம்ப அழகாக இருக்குது. சரியா? இந்த மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க. அடுத்து டோட்டலாக எவ்வளோ சாப்டர்ஸ் இருக்குது, டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸ் என்ன, அப்படியே புரட்டு பார்த்தா என்னென்ன டயக்ராம்ஸ் இருக்குது, என்னென்ன ஃபார்முலாஸ் லிஸ்ட் இருக்குது, கடைசியில் லிஸ்ட் ஆஃப் ஆத்தர்ஸ், ரிவ்யூவர்ஸ், பின்னாடி ரேப்பர், இப்படி ஓவராலாக இது ஒரு ஃபியூ மினிட்ஸ் இதை ஸ்டடி பண்ணுங்க. இந்த புக்கு எதை பற்றியது, என்ன சாப்டர்ஸ், என்ன சப்டைட்டில்ஸ், என்ன டயக்ராம்ஸ், இதை பற்றிய ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ. பேர்ட்ஸ் ஐ வியூனா எதை சொல்கிறோம்? ஒரு கழுகு பறக்குது, பூமியிலேருந்து அரை கிலோமீட்டர் உயரத்தில் பறக்குது, அங்கேருந்தே ஸ்கேன் பண்ணிடுது. எங்கே வீடு இருக்குது, எங்கே கார் இருக்குது, எங்கே ஹோட்டல் இருக்குது, எங்கே ஆட்கள் நடந்து போகிறாங்க, அதை விட முக்கியமாக எங்கே கோழி குஞ்சு இருக்குது இல்லையா? அவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்துட்டு வந்து டக்குன்னு தூக்கிட்டு போயிடுது இல்லையா? அந்த மாதிரி ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ இந்த புக்கில் என்னெல்லாம் இருக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கிறது தான் ஃபஸ்ட்டு விஷயம். ஸோ ப்ரிவ்யூ அப்படிங்கிறது தான் ஒரு படிப்புக்கான பேஸ். ஒரு புத்தகத்தினுடைய டோட்டலாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு சாப்டர் படிக்கணும்னா கூட அந்த சாப்டரோடைய சப்டாபிக்ஸ் என்ன, அதனுடைய ஸ்ட்ரக்சர் என்ன, அதில் என்ன ஹைலைட்ஸ் கொடுத்துருக்காங்க, என்ன இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க, என்ன சம்மரி கொடுத்துருக்காங்க. இது வந்து முதல்ல நீங்கள் உருவாக்கி கொண்டு வந்து பிக் பிக்சர். இந்த பிக் பிக்சரை தெரிஞ்சுட்டு தான் அடுத்து உள்ளே போகணும். சரியா? ஸோ இது ஃபஸ்ட் பார்ட். அடுத்தது என்ன சொன்னோம்? பி முடிஞ்சதும் Q for questioning. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது நம்ம செய்யக்கூடிய தவறே ஏனோ தானோன்னு படிக்கிறது, எதுக்கோ சொல்லியிருக்காங்கன்னு படிக்கிறது. அப்படி வேண்டாம். இன்னையிலேருந்து நீங்கள் எப்படி படிக்கணும்? You should create your own questions. சரியா? இந்த புத்தகத்துலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்க போகிறேன், இந்த சாப்டர்லேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்க போகிறேன், இந்த சப்டைட்டில் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்க போகிறேன், உங்களுக்கு நீங்களே கொஷின்ஸ் உருவாக்கிக்கோங்க. இல்லை அதிலே பின்னாடி கொஷின்ஸ் இருக்குன்னா அந்த கொஷின்ஸையும் கொஞ்சம் பாருங்கள். இந்த கொஷின்ஸை முதல்ல ஸ்டடி பண்ணி you should frame several questions first. ஒரு சாப்டரை படிக்கிறதுக்குள்ள முதல் வேலை என்ன? அது தொடர்பான கேள்விகள். சரியா? இது எதுக்காக இந்த சாப்டர், இதில் எதெல்லாம் எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது, இதில் இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்க போகிறேன், இப்படின்னு ஒரு 10 கேள்விகளை உங்களுக்கு நீங்களே உருவாக்கிட்டு கேள்விகளை உருவாக்கிட்டீங்கனாலே you are ready for a focused preparation. So second part Q for questioning. Third என்ன சொன்னேன்? ரீடிங். ரீடிங்கிறதும் வழக்கமான ரீடிங் இல்லை. வழக்கமாக நான் சொல்ல மாதிரி முறைச்சி பார்த்துட்டே படிக்க வேணாம். நீங்கள் என்ன செய்யணும்? ஏற்கனவே முந்தின ஸ்டேஜில் என்ன பண்ணீங்க? கொஷின்ஸ். அந்த கொஷின்ஸுக்கு விடை தேடி படிக்கணும். சரியா? இதெல்லாம் என்னுடைய கொஷின்ஸ். இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன இருக்குன்னு தேடினீங்கன்னா கழுகு பறந்து தூக்குன மாதிரி தூக்கிடுவீங்க. சரியா? உங்களுக்கு எக்ஸாக்டாக என்னமோ அதை பற்றி தேடி படிக்காம, ஸோ கேள்விகளுக்கு விடை தேடி படிப்பது தான் ரீடிங். சரியா? ஸோ PQR முடிஞ்சது. எஸ் என்ன சொன்னேன்? செல்ஃப் ரிசைட்டல், மனதுக்குள் சொல்லி பார்ப்பது. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஆள்கள் ஸ்கிப் பண்ணுற விஷயமே அதான். ஏற்கனவே முந்தைய இதில் சொன்னேன், ஒரு அரை மணி நேரம் படிக்கிறீங்கன்னா இந்த அரை மணி நேரம் படித்து முடித்ததும் மூடி வைத்து விட்டு 5 நிமிடம் என்ன படிச்சீங்க, இதில் என்ன கீ பாயிண்ட்ஸுங்க மனசுக்குள்ளே சொல்லி பார்க்கணும். நீங்கள் அரை மணி நேரம் படிச்சுட்டு இருக்கும்போது அம்மா கூடுவாங்க, இந்த கடைக்கு போயிட்டு வாடான்னு சொன்னால் அம்மா ஒரு 5 நிமிஷம் டைம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு படித்ததை மனதுக்குள் சொல்லி பார்த்துட்டு தான் எந்திரிக்கணும். இது make it as a rule. The self recital வந்து it plays a very critical role in your studies. ஏன்னா இதுதான் உங்களுடைய நினைவாற்றலில் போய் சேரும். திரும்ப திரும்ப என்ன சொல்லி பார்க்குறீங்களோ அதுதான் நினைவாற்றலில் சேரும். ஏன்னா நான் ஏற்கனவே விளக்கியிருந்தேன், மெமரி என்பது கவனிச்சிங்களா? அப்போ what is memory?
Chemical sir.
Formation of chemical circuits in your brain. சரியா? உங்கள் ரசாயன வட்டங்கள் உன்னுடைய மூளையில் உருவாகிறது, இதுதான் மெமரி. ரசாயன வட்டம் எப்போ உருவாகும், அந்த நெட்வொர்க் எப்போ உருவாகும்? திரும்ப திரும்ப சொல்லும்போது தான் அந்த நெட்வொர்க் உருவாகும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு பச்சை பசேல் புல்வெளி, ஒரு 100 பேர் அங்கங்கே நடக்கிறாங்க. இது கேஸ் 1. கேஸ் 2, பச்சை பசேல் புல்வெளி, 100 பேர் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் நடக்கிறாங்க. இப்போ எதில் பாதை உருவாகும்? கேஸ் 1ஆ கேஸ் 2வா? கேஸ் 2. நம்ம செய்கிற தப்பு கேஸ் 1ல் படிக்கிறோம், மூடி வச்சுட்டு ஓடிடுறோம் இல்லையா? இன்னொரு தம்பி கூட கொஞ்சம் முன்னாடி சொன்னார், எவ்வளோ படித்தாலும் மனசில் நிற்க மாட்டேங்குது. ரீசன் இதுதான். பச்சை பசேல் புல்வெளியில் 100 பேர் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் போகும்போது கட்டாயம் பாதை உருவாயிடும். ஸோ நீங்கள் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஸ்ட்ராங் கெமிக்கல் சர்க்கியூட் உங்கள் தலையில் உருவாயிடும், மூளையில் உருவாயிடும். ஸோ இந்த கெமிக்கல் சர்க்கியூட் தான் ஞாபக சக்தி, கெமிக்கல் சர்க்கியூட் தான் நினைவாற்றல். அப்படி வரணும்னா செல்ஃப் ரிசைட்டல் முக்கியம். அரை மணி நேரம் படித்தால் 5 நிமிடம் சொல்லி பார்க்க வேண்டும் மனதுக்குள். அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்னெல்லாம் படித்தோம் அப்படிங்கிறத மனதுக்குள்ளே சொல்லி பார்க்கணும். அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி படுக்கையில் இருந்துட்டு கொண்டே கூட நேற்று என்னெல்லாம் படித்தோம், எதெல்லாம் கீ பாயிண்ட்ஸ் மனதுக்குள் சொல்லி பார்க்கணும். இந்த அளவுக்கு ரிப்பீட்டேஷன் நடந்ததுன்னா கெமிக்கல் சர்க்கியூட் ஃபார்ம் ஆகிடும். 100% உங்களுடைய நினைவாற்றல் ரொம்ப உயிர்ப்போடு இருக்கும். எக்ஸாம் ஹாலில் உட்காந்தா புக்கை பிரித்து வச்ச மாதிரி இருக்கும், அட்டகாசமாக எழுதி தள்ளிடுவீங்க. ஸோ இந்த செல்ஃப் ரெசைட்டல் வெரி இம்பார்ட்டன்ட். சரியா? இப்போ என்னெல்லாம் பார்த்தோம்? P for review, Q for
Review. Reading.
R for S for self recital,
Reading. T.
T for test. அடுத்த கட்டம் இதுதான். நீங்கள் செல்ஃப் ரிசைட்டல்லே நிறைய விஷயங்கள் உங்கள் மைண்டில் ஆர்கனைஸ் ஆகிடுச்சு, நினைவாற்றல் வந்துருச்சு. இருந்தாலும் கூட தேர்வில் எப்படி எதிர்பார்க்குறாங்கிறத எழுதி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா திரும்ப திரும்ப எழுதி பார்த்தா தான் எல்லா சக்ஸஸ்ஃபுல் ஸ்டூடெண்ட்ஸ், +2 டாப்பர்ஸாக இருந்தாலும் சரி, நீட் டாப்பர்ஸாக இருந்தாலும், ஜேஇ TOPPERS எல்லாம் என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணது மாடல் எக்ஸாம்ஸ். சரியா? டீச்சர் நடத்துகிற மாடல் எக்ஸாம் மட்டும் இல்லை, வீட்டில் எனக்கு நானே நடத்துகிற மாடல் எக்ஸாம்ஸ். ஸோ இந்த டெஸ்ட் எழுதி பார்க்குறதுங்கிறது மிக முக்கியமானது. ஏன்னா இவ்வளோ தான் உங்களுக்கு விவரம் தெரிஞ்சாலும் டீச்சர் என்ன எதிர்பார்க்குறாங்க, எக்ஸாம் சிஸ்டம் என்ன எதிர்பார்க்குது, கவர்மெண்ட் என்ன எதிர்பார்க்குதுங்கிறது மாடல் எக்ஸாம்ஸ் எழுதும்போது தான் உங்களுக்கு தெரியும். அதுவும் ஒரு மாடல் எக்ஸாமில் வந்துட போகிறதில்ல, திரும்ப திரும்ப எழுதணும். ஒரு மாடல் எக்ஸாம் முடிஞ்சதும் அதனுடைய எரர் நோட் நீங்கள் உருவாக்கணும். என்ன தப்பு பண்ணேன் இந்த மாடல் எக்ஸாமில், எதனால் மார்க் குறைஞ்சது, என்னோடய ப்ரெசன்டேஷன் தப்பா, நான் புரிஞ்சு கொண்டது தப்பா, கேள்வி தப்பா, எல்லாத்தையும் போட்டு நோட் பண்ணி எரர் நோட்டை மெயின்டைன் பண்ணணும். ஸோ ஒன்று PQRSTயில் டி டெஸ்ட்டு நீங்களே நடத்துகிறீங்க, டீச்சர் நடத்துகிற டெஸ்ட்டில் கோஆப்ரேட் பண்ணுறீங்க, அதை அனலைஸ் பண்ணி எரர் நோட்டு உருவாக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் மார்க் முதல்ல கம்மியாக இருக்கும். ஏன்னா 40% இருக்கலாம், 60% ஆகும், 70% ஆகும், 80% ஆகும், 90% ஆகும், 100% நீங்கள் டாப்பராக வந்துடலாம், provided you follow this technique. So technique மறுபடியும் சொல்லுங்க பார்ப்போம். யாராவது ஒருத்தர் PQRST explain பண்ணுங்க.
P for preview. ஒன்றை வந்து நம்ம டக்குன்னு அதுக்குள்ளே போகாமல் அதை பற்றி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு, அதை எதை பற்றின்னு கான்செப்ட் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஆரம்பிக்கிறது ப்ரிவ்யூ. Q for questioning. நம்மளே கொஷின் உருவாக்கி அதுக்கான ஆன்சரையும் நம்மளே தேடிக்கணும். அப்போ அதை பற்றி இன்னும் நம்மளுக்கு தெரியும். மிஸ்ஸு நடத்துனாங்கன்னா அதுலேயும் கொஷின்ஸ் டிரைவ் பண்ணி அதுக்கும் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஆர் ஃபார் ரீடிங். முதல்ல படித்து பார்க்கணும், படித்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு அதுக்கப்புறமா வந்து எஸ் ஃபார் செல்ஃப் ரிசைட்டர். புரிஞ்சுக்கிட்டதை ஒரு டைம் எடுத்து நம்ம என்னென்ன பண்ணோம், என்னென்ன நம்மளுக்கு தெரியுதுன்னு ஒரு தடவை சொல்லி பார்த்துக்கிறது self reciter. T for test. அந்த நம்ம சொன்னதை நம்ம இன்னும் கிளியராக இருக்கோமா அப்படின்றதுக்காக டெஸ்ட் எழுதி பார்க்குறோம். அந்த டெஸ்ட்டில் தப்பு வந்துச்சுன்னா திருப்பி இதே டெஸ்ட் திருப்பி திருப்பி எழுதி நம்ம அந்த கரெக்ட் பண்ணிக்கலாம். த PQRST.
அருமை. இன்றையிலேருந்து அட்லீஸ்ட் நீங்கள் இதில் பங்கேற்ற மாணவர்களாவது இந்த PQRST technique பயன்படுத்துங்க. இதை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா மாணவர்களும் PQRST பயன்படுத்துங்க. டீச்சர்ஸும் பேரண்ட்ஸும் இந்த டெக்னிக் பற்றி குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, படி படின்னு ப்ரெஷர் போடுறோம் இல்லையா? ப்ரெஷர் குக்கரில் வச்சு அவிக்கிற அளவுக்கு ப்ரெஷர் போடுறோம். பட் how to study அப்படிங்கிற விஷயம் சொல்லித்தரதில்ல. How to study கற்றுக்கிட்டிங்கன்னா அதை விட சுலபமானது எதுவும் இல்லை. சரியா? பாரதிதாசன் ஒரு பாடலில் சொல்லுவார், மலைவாழை அல்லவோ கல்வி அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த அளவுக்கு, அதாவது ஆட்டிடியூட் டிஃபரன்ஸ் தான். பொதுவாக பசங்களுக்கு என்ன இருக்குன்னா, படிப்புனாலே ஒரு கசப்பு, ஒரு வெறுப்பு இல்லையா, ஒரு பாகக்காய் மாதிரி தோணுது. அந்த ஆட்டிடியூட் மாறணும். பாரதிதாசன் சொல்கிற மாதிரி அது வந்து ஒரு மலைவாழைன்னு வைங்க. அதாவது உங்கள் டாப் எய்ம் அச்சீவ் பண்ணனா, ஒரு சிவில் சர்வீஸ் டாப்பராகவோ அல்லது சிஏவாவோ ஒரு டாப் டாக்டராகவோ வரணும்னா இந்த எக்ஸாமில் நான் இவ்வளோ மார்க் வாங்கி ஆகணும். அது வந்து பாசிபிள் தான். அதுக்கு இந்த டெக்னிக்ஸ் யூஸ் பண்ண முடிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய எய்ம் ஹையாக இருக்கட்டும், அதே நேரத்தில் மாங்கு மாங்குன்னு படிக்கிறத விட சாதுரியமாக படிக்க கற்றுக்கணும். அதுதான் அந்த PQRST technique சொல்லியிருந்தேன். பொதுவாக மாணவர்கள் செய்கிற தப்பு, மாங்கு மாங்குன்னு படிக்கிறோம், மணிக்கணக்கில் படிக்கிறோம், பட் மண்டையில் எதுவும் ஏறுறது. ஒரே காரணம், இந்த டெக்னிக்ஸ் தெரிஞ்சால் அட்டகாசமாக ஆர்கனைஸ் ஆகிடும், ஞாபகத்துக்கு வந்துடும், அழகாக ப்ரெசென்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த டெக்னிக் வந்து சொல்லப்போனால் ஒரு மரம் வெட்டி கதை மாதிரி. ஏன்னா ஒரு மலையில் ரெண்டு பெரிய மரங்களை வெட்ட சொல்லி ரெண்டு மரவெட்டிகளுக்கு கொடுக்குறாங்க. ரெண்டு மரவெட்டிக்குமே ஒரே மாதிரி துருப்பிடிச்சு போன ரம்பம்.
முதல் மரவெட்டி என்ன பண்ணிடுறாரு? ஒரு செகண்ட் கூட வெயிட் பண்ணல, வேலையை ஆரம்பிச்சிடாரு. 8 மணி நேரம் கஷ்டப்பட்டு போராடி அறுத்து தள்ளிடுறாரு. அடுத்த ஆள் என்ன பண்ணாரு? கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணுறாரு. அந்த ரம்பத்தை கூர்த்திட்டுறார். ஒரு அரை மணி நேரம் கூர்த்திட்டுறார். இன்னும் அடுத்த அரை மணி நேரத்தில் வெட்டிடுறாரு. யார் புத்திசாலி? ஃபஸ்ட்டாக செகண்டா? செகண்ட். ஆனால் ஃபஸ்ட்டு டைப்பாக தான் இன்றைக்கி இருக்கிறோம். நிறைய பேர் மாங்கு மாங்குன்னு படிக்கிற மொழி ஸ்மார்ட் ஸ்டடி டெக்னிக்ஸ் தெரியல. ஸோ இந்த study technique PQRST study technique பயன்படுத்துறதுங்கிறது ஒரு செகண்ட் பர்சனுடைய புத்திசாலித்தனமான ஒரு அணுகுமுறை, ஒரு சாதுரியமான அணுகுமுறை. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது போன்ற படிப்பு உத்திகளை பயன்படுத்தி படித்தால் மிகப்பெரிய வெற்றி பெறலாம். உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.